தமிழக முன்னாள் முதல்வர் ஓ பி ராமசாமி ரெட்டியாரின் வாழ்க்கை வரலாறு ஆங்கில புத்தகம் வெளியீடு கூட்டுறவுத்துறை கூடுதல் பதிவாளர் விஜயராணி ஐ ஏ எஸ் வெளியிட்டார். சென்னை சைதாப்பேட்டையில் ஓ பி ஆர் நினைவு தொண்டு அறக்கட்டளை சார்பில் ஓ பி ராமசாமி ரெட்டியாரின் நூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஓ பி ஆர் நினைவு தொண்டு அறக்கட்டளை தலைவர் வி செல்வராஜ் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக கூட்டுறவுத்துறை கூடுதல் பதிவாளர் விஜயராணி ஐ ஏ எஸ் கலந்து கொண்டு ஓ பி ஆர் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து கே ஆர் டி கேரியர் அகாடமியில் இலவச பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகள் அரசு பணியிடங்களில் தேர்வானவர்களுக்கு விஜயராணி ஐ ஏ எஸ் நினைவு பரிசு வழங்கி பாராட்டினார். அதனைத் தொடர்ந்து தேவிமோகன் எழுதிய ஓ பி ஆர் அவர்களின் வாழ்க்கை வரலாறு ஆங்கில புத்தகத்தை விஜயராணி ஐ ஏ எஸ் வெளியீடு அழகப்பா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் ராஜேந்திரன் பெற்றுக் கொண்டார். மேலும் ஓ பி ஆர் நினைவு தினத்தை முன்னிட்டு ஒரு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஓ பி ஆர் நினைவு தொண்டு அறக்கட்டளையின் அறங்காவலர்கள் தேவிமோகன், ரமேஷ், ஜெயக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செல்வராஜ்
T N U S R B.
மறைக்கிறீங்கப்பா, நீயும் செல்வராஜா ஒரு போட்டோ கூட எடுக்க விட மாட்டீங்க. நீங்க பிரிச்சு போங்க. ஏன் நீங்களே பிரிச்சு பிரிச்சு போங்க.
சார் அங்கே இருக்குது.
இப்படி வந்து இந்த சைடில் வந்துருங்க, இல்லைன்னா அவங்களுக்கு இடைஞ்சல். அப்புறம் நீங்க ஃபுல்லா ஸ்டேஜ் கவர் பண்ண முடியாம போயிருமில்ல. இன்னும் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க.
Can we all uh, give a clap? Thank you. ஒரு அருமையான புத்தகம், எல்லோரும் படித்து இன்புற வேண்டிய ஒரு புத்தகம்.
சார் எல்லாம் புக்கை கையில் வச்சுங்க. இவங்க இங்க ரெண்டு பேத்துக்கு ஆளுக்கு ஒரு புக். சார் ஆளுக்கு ஒரு book.
Now friends, without wasting much time, uh, it is time for the chief guest to address Doctor J. Vijayarani I A S, great literary enthusiast who published a book, Vaname Nee Mazhaye Naan. You are a
அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் தினம் தினம் செய்யறாங்களே சார் உங்க.
நடத்தி செல்லும் நம் அன்புக்குரிய ஃபவுண்டர் டைரக்டர் மிஸ்டர் செல்வராஜ் அவர்களை வரவேற்புரை நல்க அன்புடன் அழைக்கின்றேன். மிஸ்டர் செல்வராஜ்.